மாநிலம் டேராடூனில் நவம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் தேசிய அளவிலான ஐஸ் ஸ்கேட்டிங், அதாவது பேண்டி என்று சொல்லக்கூடிய ஐஸ் ஸ்கேட்டிங் தேசிய அளவில் நடைபெற்றது. அதில் நம்மளுடைய தமிழக அணி பத்து வயதுக்கு உட்பட்ட பிரிவில் முதலிடத்தையும், பதினாலு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் இரண்டாம் இடத்தையும் பெற்று தங்கம், வெள்ளி ஆகிய பதக்கங்களை பெற்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தது. இது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் அந்த ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு எங்கேயுமே கிடையாது. அந்த சூழ்நிலையில் பேஸ்கெட் பால், சாதாரண பேஸ்கெட் பால் கிரவுண்டில் ஸ்கேட்டிங் ஷூ போட்டு நாங்கள் ஹை ஹாக்கி பேட் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி கிட்டத்தட்ட எண்பது சதவீத பயிற்சியை ஐஸ் இல்லாமலேயே நாங்கள் தமிழகத்திலே பயிற்சி பண்ணோம். டேராடூனில், இந்தியாவில் டேராடூனில் மட்டும்தான் அந்த ஐஸ் ஸ்கேட்டிங் பயிற்சி இருக்குது. அங்கே போய் நாங்கள் இந்த இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் இல்லாமலேயே, ஐஸ் இல்லாமலேயே பயிற்சி பண்ணி தமிழக அணி தங்கம் வென்றிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் கேலோ இந்தியா வின்டர் ஒலிம்பிக்கில் இந்த கேம் வந்து இடம்பெற்றிருக்கு. மென்மேலும் நம்முடைய இந்த இந்த கேமுக்கு உண்டான வாய்ப்புகளை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா மென்மேலும் இந்த கேம் வளர நிறைய வாய்ப்புகள் இருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேசிய அளவில் விளையாட சென்ற மாணவர்களில் ஒரு மாணவரோட பெற்றோராகவும் ப்ளஸ் நான் ஒரு ஆசிரியாகவும் பணியாற்றிட்டு வரேன். இங்கே பட்டுக்கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணி பணிபுரிந்து வருகிறேன். இங்கே அண்டர் டென், அதாவது வயது பத்திற்கு கீழ்ப்பட்ட அந்த பிரிவில் விளையாண்ட பரீட்சித் மாணவனோட பெற்றோர். இப்போ இது வந்து இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் சார் சொன்ன ஐஸ் ஸ்கேட்டிங் வந்து தேசிய அளவில் மா இந்த இந்த பிள்ளைகள் எல்லாருமே வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இது தமிழகத்தில் வந்து இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் சார் சொன்ன மாதிரி ஒரு ப்ராக்டிஸ்க்கான சென்டர் கிடையாது. ஆனாலும் இந்த பிள்ளைங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த ப்ராக்டிஸை எடுத்துக்கிட்டு இங்கே உள்ள ஹாக்கி கிரவுண்டில் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இதில் வந்து தங்கம் வென்றிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.